ஓ பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் வந்து அம்மா கிட்ட தர்ம யுத்தம் பண்ணுறாரு. யாகம் உண்ணாவிரதம் உட்கார்றாரு. உண்ணாவிரதமா இல்லை, தியானம் பண்ணுறார்.
தியானம் பண்ணுறோம்.
தியானம் பண்ணுறார். அப்போ யாருக்காக ஓபிஎஸ்ஸை வந்து டிடிவி தினகரனோ சசிகலாவும் மிரட்டி முதலமைச்சர் பதவியை ரிசைன் பண்ணு, இவங்க சசிகலா வரணும் அப்படின்றதுக்காக கட்டாயப்படுத்தி அவரை கையெழுத்து மிரட்டி கையெழுத்து போட்டு வச்சாங்க. அடித்தாங்கன்னு கூட கேள்விப்படுறோம். அடித்து கையெழுத்து வாங்கணும். அதனால் தர்ம யுத்தம் பண்ண வேண்டது வந்தேன். நீ தர்ம யுத்தம் பண்ணிட்டு நீ 11 பேர் கூட்டிகிட்டு போயிட்ட. அந்த 11 பேரும் உங்ககிட்ட இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அப்போது உன்னை கூப்பிட்டு கட்சியில் இணைச்சார் நம்ம எடப்பாடியார். எடப்பாடியார் கட்சியில் இணைச்ச உடனே உனக்கு உயர் பதவி, ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியும் கொடுத்து, துணை முதல்வர் என்ற அந்தஸ்தையும் கொடுத்து உன்னை அழகுபடுத்தி பார்த்தார். உனக்கும் உன் உயரம் இவ்வளவுதான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்த. உன் கூட இருந்த அந்த 11 பேரும் அதாவது சட்டசபையில் வந்து தீர்மானம் ஏற்றுறாங்க, வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் ஏற்றுறாங்க, வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க.
நம்பிக்கையில் தீர்மானம்,
நடத்தும் போது எதிர்த்து வாக்களித்தவங்க. நீ எப்படி அதிமுகவை பற்றி பேசலாம்?
கண்டிப்பாக.
நான் பன்னீர்செல்வத்தை கேட்குறேன். உனக்கும் அந்த தகுதி ஏன்னு கேட்டால், ஃபுட் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ஃபுட் கோர்ட்டை தவிர்த்து அவர் ஏறாத கோர்ட்டு கிடையாது.